ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான pgtrbtamilுக்கு பத்திரிகை சட்டம் மற்றும் கலை சொற்கள்லேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் நாம் என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். இதழியலில் ஒரு அருமையான டாப்பிக்கு, அதில் சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தேர்வு வடிவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். அருமையாக இருக்கும், வாங்க படிங்க. தேர்வில் வெற்றி பெற வேண்டும் என்றால் triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை என்ன செய்யுங்க, தொடர்பு கொள்ளுங்க. குறைவான கட்டணத்தில் நிறைவாக ப்ராக்டிசஸ் பண்ணி பார்க்கணும்னா ஒரு அருமையான வாய்ப்பு. வாங்க படிங்க, தேர்வில் வெற்றி பெறுங்க.
உரிமை வேண்டி குரல் கொடுத்த திலகரின் இதழ் கேசரி. உரிமை வேண்டி குரல் கொடுத்த திலகரின் இதழ் கேசரி. தாய்மொழி பத்திரிகை சட்டம் கொண்டு வந்தவர் லிட்டன் பிரபு. தாய்மொழி பத்திரிகை சட்டம் கொண்டு வந்தவர் லிட்டன் பிரபு. இதழ்களுக்கான ஒழுங்குமுறையை கொண்டு வந்தவர் வெல்லஸ்லி. இதழ்களுக்கான ஒழுங்குமுறையை கொண்டு வந்தவர் வெல்லஸ்லி. இதழ்களுக்கு பழைய சட்டத்தை நீக்கிவிட்டு அதிக உரிமைகளை வழங்கியவர் ரிப்பன் பிரபு. இதழ்களுக்கு பழைய சட்டத்தை நீக்கிவிட்டு அதிக உரிமைகளை வழங்கியவர் ரிப்பன் பிரபு. இந்திய அரசு பத்திரிகை குழுவை நியமித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இந்திய அரசு பத்திரிகை குழுவை நியமித்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதழ்களின் மீது கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கும் சட்டம் வாய்ப்பூட்டு சட்டம். இதழ்களின் மீது கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கும் சட்டம் வாய்ப்பூட்டு சட்டம். இந்திய இதழ்கள் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. இந்திய இதழ்கள் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து. காந்தி என்ற வார இருமுறை இதழையும் வந்தே மாதரம் என்ற நாளிதழையும் தொடங்கி நடத்தியவர் டி எஸ் சொக்கலிங்கம். காந்தி என்ற வார இருமுறை இதழையும் வந்தே மாதரம் என்ற நாளிதழையும் தொடங்கி நடத்தியவர் டி எஸ் சொக்கலிங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ஆதி திராவிடர் நலனுக்காக வெளிவந்த இதழ் திராவிடன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ஆதி திராவிடர் நலனுக்காக வெளிவந்த இதழ் திராவிடன். நாடாளுமன்ற நடவடிக்கை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. நாடாளுமன்ற நடவடிக்கை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அலுவலக ரகசியங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. அலுவலக ரகசியங்கள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு. பத்திரிகைகள் புத்தகங்கள் பதிவு சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு. பத்திரிகைகள் புத்தகங்கள் பதிவு சட்டம் ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஏழு. பதிப்புரிமை சட்டம் முதலில் செயல்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. பதிப்புரிமை சட்டம் முதலில் செயல்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. பணிசை இதழியலாளர் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. பணிசை இதழியலாளர் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பத்திரிகை மன்றம் அமைக்கப்பட்ட நாடு ஸ்வீடன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் பத்திரிகை மன்றம் அமைக்கப்பட்ட நாடு ஸ்வீடன். புத்தகங்கள் செய்தித்தாள்கள் அனுப்புதல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. புத்தகங்கள் செய்தித்தாள்கள் அனுப்புதல் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. பத்திரிகை மன்ற சட்டம் நிறைவேறிய ஆண்டு. பத்திரிகை மன்ற சட்டம் நிறைவேறிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. பத்திரிகை மன்ற சட்டம் நிறைவேறிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து. இந்திய பத்திரிகை மன்றம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. இந்திய பத்திரிகை மன்றம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. மோர்கு எனப்படுவது நாளிதழ் நூலகம். மோர்கு எனப்படுவது நாளிதழ் நூலகம். செய்தியாளர் இதழியலின் இதயமாவார் என்றவர் ஜேம்ஸ் நீல். செய்தியாளர் இதழியலின் இதயமாவார் என்றவர் ஜேம்ஸ் நீல். அறிவார்ந்த ஆசிரியரை விட அறிவார்ந்த செய்தியாளர் மிகவும் மதிப்புடையவர் ஆவார் என்றவர் மேல்வைல் ஈஸ்டோன். அறிவார்ந்த ஆசிரியரை விட அறிவார்ந்த செய்தியாளர் மிகவும் மதிப்புடையவர் ஆவார் என்றவர் மேல்வைல் ஈஸ்டோன். செய்திப்படியை படித்து இறுதி உருவம் கொடுப்பவர் படி வாசிப்பாளர். செய்திப்படியை படித்து இறுதி உருவம் கொடுப்பவர் படி வாசிப்பாளர். ஒரு கொத்தனாருக்கு செங்கல் எப்படி முக்கியமோ அவ்வளவு முக்கியம் செய்தியாளர்கள் என்றவர் எம் வி காமத். ஒரு கொத்தனாருக்கு செங்கல் எப்படி முக்கியமோ அவ்வளவு முக்கியம் செய்தியாளர்கள் என்றவர் எம் வி காமத். பத்திரிகை நாட்டின் கண்கள் காதுகள் என்றால் செய்தியாளர்கள் கைகளும் கால்களும். பத்திரிகை நாட்டின் கண்கள் காதுகள் என்றால் செய்தியாளர்கள் கைகளும் கால்களும். என்ன, ஏன், எப்போது, எப்படி, எங்கே, யார் என்று செய்தியின் உள்ளடக்கத்தை விளக்குபவர் கிப்ளிங். என்ன, ஏன், எப்போது, எப்படி, எங்கே, யார் என்று செய்தியின் உள்ளடக்கத்தை விளக்குபவர் கிப்ளிங். வடமொழியில் நிருபம் எனப்படுவது கடிதம். வடமொழியில் நிருபம் எனப்படுவது கடிதம். உலகம் நாடக மேடை, வாசகர்கள்தான் பார்வையாளர்கள் என்றவர் ரெங்கசாமி பார்த்தசாரதி. உலகம் நாடக மேடை, வாசகர்கள்தான் பார்வையாளர்கள் என்றவர் ரெங்கசாமி பார்த்தசாரதி. பேட்டி ஒரு கலை, அதற்கு அறிவும் அனுபவமும் வேண்டும் என்றவர் ஆர் ராமச்சந்திர ஐயர். பேட்டி ஒரு கலை, அதற்கு அறிவும் அனுபவமும் வேண்டும் என்றவர் ஆர் ராமச்சந்திர ஐயர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் காரைக்குடி சோ முருகப்பா தொடங்கிய இதழ் குமரன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் காரைக்குடி சோ முருகப்பா தொடங்கிய இதழ் குமரன்.
கல்விக்கடல் என புகழப்பெற்றவர் ராய சொக்கலிங்கம். கல்விக்கடல் என புகழப்பெற்றவர் ராய சொக்கலிங்கம்.
சூறாவளி இதழை தொடங்கி நடத்தியவர் கானா சுப்பிரமணியன். சூறாவளி இதழை தொடங்கி நடத்தியவர் கானா சுப்பிரமணியன். பொருத்துக மஞ்சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு, தினமணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு, கல்கண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு, மணிக்கொடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, கலைமகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு. இந்த பொருத்துகக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். ஆப்ஷன் ஏ சரியான ஆன்சர். நாரண துரைக்கண்ணனை ஆசிரியராக கொண்டு உருவான இதழ் பிரசண்ட விகடன். நாரண துரைக்கண்ணனை ஆசிரியராக கொண்டு உருவான இதழ் பிரசண்ட விகடன். சிறுவர் இதழ்களில் கீழ் காண்பவற்றில் தவறானவற்றை தேர்க. சிறுவர் இதழ்களில் கீழ் காண்பவற்றில் தவறானவற்றை தேர்க. ஆப்ஷன் ஏ கல்கண்டு தான் சரியான ஆன்சர். சிறுவர் இதழ்களில் கீழ்காண்பவற்றில் தவறானவற்றை தேர்க. ஆப்ஷன் ஏ கல்கண்டு. மகளிர் இதழ்களில் தவறானவற்றை தேர்க. ஆப்ஷன் டி தினவர்த்தமானி. மகளிர் இதழ்களில் தவறானவற்றை தேர்க. ஆப்ஷன் டி தினவர்த்தமானி. உலக செய்தி நிறுவனம் ஆப்ஷன் ஏ ஏஎஃப்பி அப்படின்னு சொல்லக்கூடியதான் உலக செய்தி நிறுவனம். ஆப்ஷன் ஏ தான் சரியான ஆன்சர். கிரீன் ப்ரூஃப் என்பது கிரீன் ப்ரூஃப் என்பது திருத்தப்படாத அச்சுப்படி. கிரீன் ப்ரூஃப் என்பது திருத்தப்படாத அச்சுப்படி. எழுத்துப்படி திருத்துனர் என்பவர் காப்பி எடிட்டர். எழுத்துப்படி திருத்துனர் என்பவர் காப்பி எடிட்டர். பீரியாடிக்கல்ஸ் என்பது பருவ இதழ்கள். பீரியாடிக்கல்ஸ் என்பது பருவ இதழ்கள். ரிவைஸ்டு எடிஷன் என்பது ரிவைஸ்டு எடிஷன் என்பது திருத்த பதிப்பு. ரிவைஸ்டு எடிஷன் என்பது திருத்த பதிப்பு. இன்டர்வியூ என்பது நேர்காணல் தருபவர். இன்டர்வியூ என்பது நேர்காணல் தருபவர். கேலி சித்திரம் என்பது option B caricature. Option B caricature. Option B தான் சரியான ஆன்சர். ஹாட் நியூஸ் என்பது அண்மை செய்தி. ஹாட் நியூஸ் என்பது அண்மை செய்தி. ரிப்போர்ட்டர் என்பது செய்தியாளர். ரிப்போர்ட்டர் என்பது செய்தியாளர். எடிட்டோரியல் என்பது தலையங்கம். எடிட்டோரியல் என்பது தலையங்கம். விமர்சனம் என்பதன் தமிழ் சொல் திறனாய்வு. விமர்சனம் என்பதன் தமிழ் சொல் திறனாய்வு. உடன்கட்டை ஏறுதலை எதிர்த்து போராடியவர் ராஜா ராம்மோகன் ராய். உடன்கட்டை ஏறுதலை எதிர்த்து போராடியவர் ராஜாராம் மோகன் ராய். பதிப்புத்துறையின் முன்னோடி சி வை தாமோதரம் பிள்ளை. பதிப்புத்துறையின் முன்னோடி சி வை தாமோதரன் பிள்ளை. பத்திரிகை படிக்காத நாளெல்லாம் பிறவாத நாளே என்னும் அளவுக்கு மக்களின் அன்றாட நடைமுறையில் பத்திரிகை இடம்பெற்று விட்டது என்றவர் சோமலே. பத்திரிகை படிக்காத நாளெல்லாம் பிறவாத நாளே என்னும் அளவுக்கு மக்களின் அன்றாட நடைமுறையில் பத்திரிகை இடம்பெற்று விட்டது என்றவர் சோமலே.
கீழ்காண்பவற்றில் தவறானவற்றை தேர்க. ஆப்ஷன் ஏ பேனா மன்னன், டி எஸ் சொக்கலிங்கத்தை தான் பேனா மன்னன்னு சொல்லுவாங்க. பத்திரிகை உலகின் ஜாம்பவான் என்றும் டி எஸ் சொக்கலிங்கத்தை சொல்லுவாங்க. சிறப்பு தனிக்கூறுகளை செய்தித்தாளின் ஆன்மா என்றவர் பிரைன் நிக்கோலஸ். ஆக இந்த ஆப்ஷன் ஏ பி மூணுமே சரி. ஆப்ஷன் டி தான் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதழ்களின் நோக்கம் தொண்டு செய்வது என்றவர் காந்தி, பாரதி கிடையாது. ஆக ஆப்ஷன் டி தான் இந்த கீழ்காண்பவற்றில் தவறானவற்றை தேர்க என்பவற்றிற்கான விடை ஆப்ஷன் டி. இதழ்களின் நோக்கம் தொண்டு செய்வது என்றவர் காந்தி. நம்ம இங்க என்ன இருக்கு? பாரதின்னு இருக்கு. ஆக ஆப்ஷன் டி தான் இங்க சரியான ஆன்சர். ஓகேவா?
என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான pgtrbtamilுக்கு பத்திரிகை சட்டம் மற்றும் கலைச்சொற்கள்லேருந்து இதழியலில் சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் தேர்வு வடிவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். அருமையான வாய்ப்பு, நிறைவாக என்ன செஞ்சுக்க முடியும், ப்ராக்டிசஸ் பண்ணி பார்க்க முடியும். வாங்க, படிங்க, வெற்றி பெறுங்க.